அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Tamil trek travel. இன்னைக்கு நம்ம ஒரு பழமையான மலைக்கோயிலை தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முன்னால் பார்த்துட்டு இருக்க இடம் Chengalpattu ஏரி. இப்போ நம்ம எங்கே போகிறோம், என் கூட நீங்களும் வாங்க, அந்த அருமையான பழமையான ஒரு கோவிலை தேடி போகலாம். இந்த கோவிலுக்கு Chengalpattu ரயில் நிலையத்திலிருந்து வெறும் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலையும், பரனூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நாலு புள்ளி ஐந்து கிலோமீட்டர். இந்த கோவிலுக்கு மிக அருகாமையிலே உள்ள பேருந்து நிறுத்தும் இடம் புலிப்பாக்கம், ஒரு கிலோமீட்டர் தூரம் உள்ளது. இப்போ நம்ம நிற்கிற இடம் சென்னை திருச்சி நேஷனல் ஹைவே. இங்கேருந்து பரனூர் டோல் ஐநூறு மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. நம்ம ஏறி போக வேண்டிய மலைப்பாதை இதுதான். நீங்கள் அந்த ரோடு தெரியுது இல்லைங்களா, இது வழியாக போய் ஹேர்பின் பெண்ட், ரொம்ப ஒரு அழகான ஒரு மலை. நம்ம வாங்க மேலே போய் பார்க்கலாம். இப்போது பரனூர், நீங்கள் சென்னையிலேருந்து வரதா இருந்தால் பரனூரை தாண்டி ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் இந்த ரைட் ஹேண்ட் சைடில் வரும். ஆனால் நம்ம கொஞ்சம் தூரம் சுற்றி தான் வர மாதிரி இருக்கும், ஏன்னா சிக்னல் இதுக்கு ரைட் எதுவுமே இல்லை. இந்த கோவிலுக்கு போகிற பாதையை நல்லா பாருங்கள். ஏன்னா நம்ம இது கார்லேயோ பைக்லேயோ ஆட்டோலேயோ எதில் வேணால் வரலாம். ரோடு ரொம்ப அருமையாக போட்டிருக்காங்க. வெறும் ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளேயே நம்ம அந்த கோவில் அடைஞ்சிடலாம். இந்த கோவிலுக்கு இன்னொரு வழியும் இருக்குது, அது நடைபாதை வழி. இந்த மலை அமைந்திருக்க இடம் வந்து புலிப்பாக்கம். இந்த புலிப்பாக்கம் கிராமத்துக்குள்ளே போனீங்கன்னா கந்தப்பர் ஆலயம் ஒன்று இருக்குது. அங்கேருந்து நீங்கள் ட்ரெக் பண்ணி மேலே வந்துடலாம். நீங்கள் அந்த பாதையில் வரும்போது படிக்கட்டுகள் எதுவும் கிடையாது, அதனால நம்ம மலைப்பாதை வழியாக தான் வர மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த ரோடு வழியாகவே வாங்க. ரோடு ரொம்பவே நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம கோவில்கிட்ட வந்துட்டோம். இந்த ரோடு எப்படி இருக்குன்னு காமிக்கணுன்றதுக்காக தான் இந்த ஃபுல் வீடியோவும் நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் வேகம் அதிகமாக தான் வச்சு காமிச்சிருக்கேன். அதை நம்ம கோவிலில் வந்து அடைஞ்சிட்டோம். நமக்கு இடதுபுறத்தில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு, கட்டுமானம் போயிட்டுருக்கு. அதை பற்றி நான் என்னன்னு சொல்கிறேன். இந்த கோவிலோட டைமிங் ஆறுலேருந்து ஏழு, காலையில் ஆறுலேருந்து ஏழு, ஒரு மணி நேரம். நாங்கள் போனது பத்து மணி, அப்போவும் திறந்து இருந்தது. அதில் எதுவும் பயப்பட தேவையில்லை, ஏன்னா அங்கே ஒரு வீடு இருக்குது, அங்கே ஆட்கள் எப்பவுமே இருக்காங்க. அதனால் தைரியமாக போகலாம். இதுதான் நம்ம வந்த வழி. நம்மளுக்கு இப்போ வலதுபுறத்தில் இருக்கிறது அந்த புதிய கட்டுமானம். அங்கே கோவில் புதுசாக அங்கே கட்டிகிட்டு இருக்காங்க. வராகினி அப்புறம் பிரத்யங்கரா தேவியை தான் அங்கே பிரதிஷ்டை பண்ணுறதா இருக்காங்களாம். இதுதாங்க கோவில். ரொம்ப பழமையான கோவில், கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு மேலும் பழமையான கோவில். ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டின கோவில்னு கருதப்படுது. இந்த கோவில் அமைந்திருக்கும் இடம் வந்து ஒரு அமைதியான ஒரு சூழலில் இருக்குது. என்னதான் ஒரு பரபரப்பான ஒரு Chengalpattu தே தேசிய நெடுஞ்சாலை பக்கத்தில் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து ரொம்பவே அமைதியாக இருக்குது. பறவைகளின் சத்தமும் அந்த காற்றோட ஓசையும் தான் நம்மளுக்கு ரொம்பவே இங்கே தெரியுது. ஒரு நிமிஷம் நம்ம வந்து வேற எங்கேயோ ரொம்ப தூரம் ஒரு கிராமத்துக்குள்ளே போன மாதிரி இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். மிக்க நன்றி.
இப்போ நம்ம பார்க்குறது தான் Chengalpattu ஏரி. நம்ம இந்த வழியாக போகும்போது இந்த போர்டை நம்ம பார்த்துருப்போம். வண்டியில் போகும்போது சரி, முக்கியமாக ட்ரெயினில் போகும்போது இந்த சிவ சிவா அப்படின்ற அந்த லைட்டை கண்டிப்பாக பார்த்துருப்போம். இந்த கோவிலோட அமைப்பு மூலவர் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. அதாவது காலையில் சூரிய வெளிச்சம் முதல்ல அவர் மேலே வந்து படுற மாதிரி தான் அந்த கோவிலோட அமைப்பே இருக்குது. இந்த கோவிலோட மூலவர் பேர் வியாக்ரபுரீஸ்வரர், தாயார் பேர் மாங்கல்யம் காத்த நாராயணி அம்பாள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் வியாக்கரபுரீஸ்வரரோட சந்நிதி. சிவலிங்க வடிவில் இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க கிழக்கு பார்த்த மாதிரி. இந்த கோவிலுக்கு மிக அருகாமையிலேயே தான் அம்பாளோட சந்நிதியும் இருக்குது. இந்த கோவிலோட சிறப்பான விஷயம், இங்கே மூன்று சித்தர் பீடம் இருக்குது. அதாவது மூன்று சித்தர்களோட ஜீவசமாதி இந்த கோவிலில் இருக்குது. அது ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு அம்சம்னு சொல்லலாம். அதில் ஒருவர் தான் புலிக்கல் சித்தர். இந்த ஊரோட பேரும் இந்த பேரை தழுவி தான் வந்திருக்கு, புலிப்பாக்கம். அந்த சித்தரோட ஜீவ சமாதி இந்த கோவிலுக்கு பின்புறத்தில் இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ மகாகுரு ராகவ சாமிகளோட சித்தர் பீடம் தான் நம்ம பார்க்குறோம். இந்த சித்தர் பீடம் கோவிலுக்கு அருகாமையில தான் இருக்கு. கண்டிப்பாக இந்த இடத்துக்கும் வாங்க, முடிஞ்சால் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு போகலாம். இங்கே இந்த கோவிலுக்கு முன்னவே வந்து நம்மளுக்கு ஒரு தியான மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. இதுதான் அது. நீங்கள் உட்காந்து இங்கே தியானம் பண்ண முடியும். மிக அமைதியான ஒரு சூழல் இங்கே இருக்குது. நம்ம இங்கே வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம பார்க்கறது குபேரலிங்கம். இங்கே இன்னொரு லிங்கமும் இருக்குது, அதுக்கு பேர் போல், ஆனால் ஒரு சதுர வடிவத்தில் இருக்குது. இந்த கோவிலில் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வரும்போதே நீங்கள் கொண்டு வந்துடுங்க. இந்த கோவிலுக்கு அருகாமையிலோ இல்லை மலைக்கு கீழேயோ எந்த ஒரு பூஜை பொருட்கள் விற்கிற கடையை நான் பார்க்கல. அதனால் நீங்கள் வீட்டிலேருந்து வரும்போது கொண்டு வந்துடுங்க. இந்த பிரதிஷ்டை என்னெல்லாம் இருக்குது இந்த கோவிலை சுற்றி பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த ஆனந்த விநாயகர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சென்னையை சேர்ந்த பார்த்தசாரதி சுவாமிகள் சித்தர் பீடத்தை தான் நம்ம பார்க்குறோம். இப்போது ரொம்ப அற்புதமாக சிலையை வடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு உயிருள்ள மனிதன் உட்கார்ந்திருந்தா எப்படி ஒரு தோற்றத்தை தருமோ அதே மாதிரி தத்ரூபமாக பண்ணி வச்சிருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கும் அது தோணும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. இந்த கோவிலை சுற்றி இருக்க சுவரில் பழங்கால எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கு. இதை வச்சு தான் அவங்க வந்து இது ராஜராஜ சோழ காலத்து கோவில்னு கருதப்படுது. இந்த எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா இந்த கோவிலை சுற்றியுமே இருக்குது, நம்ம பார்க்க முடியும். சில பேர் இதில் பச்சை இலைகளை தேய்ச்சியுமே அந்த தமிழ் எழுத்துக்களை படிக்க முயற்சி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பிரம்மனுக்கு ஒரு பிரதிஷ்டை இருக்குது, துர்கா தேவிக்கு ஒரு பிரதிஷ்டை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்க்கலாம், இது பிரம்மனோட பிரதிஷ்டை. இதுக்கப்புறம் நம்ம முருகப்பெருமான் வள்ளி தேவியானுடைய காட்சி தராரு. இந்த ஒரு பிரதிஷ்டையும் வச்சுருக்காங்க.
அதுக்கப்புறம் துர்காதேவி, துர்கையோட பிரதிஷ்டையுமே வச்சுருக்காங்க. இப்போது நம்ம பார்க்குறது பெருமாளோட பிரதிஷ்டை இந்த கோவிலுக்கு பின்புறத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு இடமான வியாக்கரபத முனிவர் சித்தர் பீடம், அதாவது புலிக்கல் சித்தரோட ஜீவசமாதி இங்கே தான் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு வழி நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, ஒரு மலை மேலே ஏறி போகுது. இந்த வழி எங்கே போகுதுன்னா இங்கே தான் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. நம்ம அந்த இடத்த எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புலிப்பாக்கம் Chengalpattu எப்படி இருக்குன்றதையும் நம்ம பார்க்கலாம். வாங்க என் கூட, இது கொஞ்சம் தூரத்துலேயே நம்ம மேலே போய் பார்க்கலாம். கால் ஏறி போகும்போது நீங்கள் செருப்பு இல்லாமல் போனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நாங்கள் அப்படியே நடந்து போயிட்டோம். மேலேருந்து பார்க்குற அந்த ஒரு காட்சி இருக்குது பாருங்கள், மிக அற்புதமான ஒரு காட்சி. ஒரு சைடில் நம்மளோட Chengalpattu ஏரியை பார்க்கலாம். இந்த சைடில் பார்க்கும்போது நம்ம Chengalpattu அந்த சின்ன கிராமங்களை பார்க்க முடியும். இப்போ பாருங்கள் நீங்கள், நான் காமிக்கிறேன். இதுதான் நம்ம கோவில். கோவிலேருந்து கொஞ்சம் தூரம் தான் மேலே வந்திருப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரொம்ப ஒரு அமைதியான ஒரு சூழல், நல்ல காற்று, ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே ரொம்ப நேரம் நிற்கணும் அப்படின்னு தான் தோணுச்சு. வாங்க நம்ம இப்போது அந்த தீபம் ஏற்றும் இடத்துக்கு போகலாம். அங்கேருந்து பார்க்கும்போது ஒரு அழகான ஒரு கோவில் பார்த்தோம். அது ஒரு மலைக்கோயில், ஒரு பெருமாள் கோவில் ஒன்று இருக்குது. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த கோவிலுக்கும் போகலாம். ஆனால் அது புலிப்பாக்கம் அந்த கிராமத்துக்குள்ளே போய் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு அந்த தீபம் ஏற்றும் இடத்தை பார்க்க முடியுது. ஒரு நூறுலேருந்து இரநூறு மீட்டர் அவ்வளோதான் இருக்கும் நம்ம கோவில்லேருந்து இந்த இடத்துக்கு. இப்போ நம்ம அந்த மலையோட உயரமான பகுதி, அதாவது உச்சிக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த புனிதமான ஒரு பகுதின்னு சொல்லலாம். கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய இந்த இடம், இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கேருந்து நம்ம இந்த கிராமத்தை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்களும் பாருங்கள். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு அந்த Chengalpattu ஏரியும் பார்க்க முடியும். மலை மேலே இருக்கிற பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலையும் நம்ம பார்க்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கோவில் அங்கே தான் இருக்குது. நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா இல்லை பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு ஒரு வாட்டி வந்து பாருங்கள். Thanks for வாட்சிங் tamil trek travel.